Hello viewers, welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருக்கக்கூடிய இந்த வாட்டர் பாட்டில், கம்ஃபர்ட் பாட்டில், இந்த மாதிரி பாக்ஸஸ் எல்லாம் எப்படி reuse பண்ணலாம், அது மூலமாக எப்படி நம்ம காசை மிச்சம் பண்ணலாம், அதை வச்சு என்னெல்லாம் organiser மேக் பண்ணலாம் அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச சில ஸ்மார்ட் ஐடியாஸ் எல்லாமே நான் ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஐடியா நம்பர் ஒன், நான் இந்த ஐடியாக்காக இது மாதிரி ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த, ஏற்கனவே reuse பண்ணி காட்டியிருந்த ரெண்டு கம்ஃபர்ட் பாட்டிலை தாங்க எடுத்திருக்கேன். இதை நான் ஏற்கனவே reuse பண்ண ரெண்டு கம்ஃபர்ட் பாட்டில் தான். அதை ஒரு பாட்டிலை அப்படியே வச்சுட்டு இன்னொரு பாட்டிலை இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நான் கத்தியை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு அதில் தான் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கத்திரிக்கோல் இருந்தால் அதுலேயும் கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம், ஈஸியாக கட் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதை இப்படி கட் பண்ணி என்னங்க யூஸுன்னு கேட்குறீங்களா? பாருங்கள், சூப்பரான ஒரு organiser தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். இதை இந்த அளவுக்கு கட் பண்ணி எடுத்துகிட்டு இன்னொரு பாக்ஸோட இதில் மேலே டாப்பில் இது போல் மூடி விட்டோம் அப்படின்னா நல்லா டைட்டாக செட் ஆகிக்குது. பாருங்கள், அழகாக வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருந்த ஒரு கம்ஃபர்ட் பாட்டிலை எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக ஒரு குட்டி ஆர்கனைசராக மேக் பண்ணியாச்சுன்னு. இது எதுக்காக அப்படின்னா இது மாதிரி குட்டி குட்டி கிளிப்ஸு, அப்புறம் சேஃப்டி பின்ஸு, அப்புறம் ஹேர் பின்ஸு, இதெல்லாம் நம்ம எங்கேயாவது போட்டுட்டு தேடிட்டே இருப்போம். அந்த மாதிரி சின்ன சின்ன பொருளெல்லாம் இதில் போட்டு இது மாதிரி கேப் போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். எவ்வளோ டைட்டாக இருக்குதுன்னு பாருங்கள். நம்ம நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்தாதான் அந்த மூடி ரிமூவ் ஆகுது. ஒரு சூப்பரான organiser மேக் பண்ணியாச்சு. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி support பண்ணுங்கள். ஐடியா நம்பர் டூ, இது மாதிரி ஒரு கட் பண்ணி எடுத்துருக்கக்கூடிய அந்த வாட்டர் பாட்டிலை தாங்க எடுத்திருக்கேன். இதில் கீழே பாட்டம் சைடு இருக்கக்கூடிய அந்த பாட்டிலை வச்சு ஒரு ஐடியாவும், மேலே டாப்பில் இருக்கக்கூடிய அந்த பாட்டிலை வச்சு இன்னொரு ஐடியாவும் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போது கீழே இருக்கக்கூடிய இந்த பாட்டிலை வச்சு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இது மேலே இருக்கக்கூடிய அந்த கவரை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணிவிட்டு இது மாதிரி ஒரு நாலு வாட்டர் பாட்டில் கேப்பை தான் நான் எடுத்திருக்கேன். இப்போது அந்த வாட்டர் பாட்டில் கேப்பில் மேலே இந்த ரவுண்டாக இந்த டாப்பை மட்டும் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்க போகிறேங்க. பாருங்கள், ஒரு மூடியை கட் பண்ணி காட்டியிருக்கேன். இது போல் அந்த மூணு மூடியையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. டாப்பில் கட் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு நான் காட்டுற அளவுக்கு இந்த அளவுக்கு சைடில் பாதி மூடியை, ஒரு கால்வாசி மூடியை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிறேன். அதை கட் பண்ணிவிட்டு இப்படி ஒட்டுனோன்னா ரெண்டு சைடும் அந்த வாட்டர் பாட்டிலில் ஒட்டுற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது போலவே பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த மூணு கேப்பும் கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போது அந்த நாலு கேப்லையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். எடுத்துட்டு க்ளூ அப்ளை பண்ணி இதை நாலு கா நாலு சைடும் அந்த வாட்டர் பாட்டிலில் ஒட்டி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், நல்லா க்ளூ அப்ளை பண்ணி நல்லா ஸ்டிஃபாக ஒட்டி எடுத்துக்கிறேன். நம்ம சேனலில் இது மாதிரி தொடர்ந்து நிறைய reuse ஐடியாஸ்லாம் அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். உங்கள் ஃப்ரீ டைமில் ப்ளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி support பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ அந்த கட் பண்ணி வச்சுருந்த கேப்பு நாலையும் நாலு சைட்லேயும் இது போல் க்ளூ அப்ளை பண்ணி நல்லா ஸ்டிஃபாக ஒட்டி விட்டு எடுத்துக்கிட்டேன். இது என்னங்க ஆர்கனைசர்னு நீங்கள் கேட்கலாம். பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான organiser தாங்க. இதில் சென்டரில் இது மாதிரி பேஸ்ட்டு, டங் கிளீனர் இதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு அந்த நாலு கேப்லையும் இது போல் ப்ரஷ்ஷை ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே எவ்வளோ அழகாக அந்த வாட்டர் பாட்டிலில் செஞ்ச மாதிரியே தெரியல. சூப்பராக ஒரு organiser மேக் பண்ணியாச்சு. நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக வச்சுருந்த அந்த வாட்டர் பாட்டிலை எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக மாற்றியாச்சுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி support பண்ணுங்கள். இதை நம்ம கிச்சன் ஆர்கனைசராகவும் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதில் இந்த நாலு சைடும் இது மாதிரி ஸ்பூனை ஹேங் பண்ணி விட்டுட்டு சென்டரில் இது மாதிரி சின்ன சின்ன சிசர்ஸு, அப்புறம் பீலர் இது மாதிரிலாம் வச்சுருப்போம் இல்லையா, அதெல்லாம் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஐடியா நம்பர் த்ரீ, நான் இதுக்காக நம்ம அந்த கம்ஃபர்ட் பாட்டிலில் பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த பார்ட்டை தாங்க ரிமூவ் பண்ணியிருக்கேன். இதை கூட நம்ம வேஸ்ட்டுன்னு தூக்கி போடாமல் இதில் கூட யூஸ்ஃபுல்லான ஒரு ஐடியா தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். இதை வச்சு என்னங்க பண்ண முடியும்னு நீங்கள் கேட்கலாம். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம விளக்கமாறில் நல்லா டைட்டாக இருக்கணும், உருவிட்டு வெளியே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வளையல் இருக்கும் இல்லையா, அதை போட்டு நம்ம வளைச்சி விட்டு அதை டைட்டாக இருக்கணுன்றதுக்காக போட்டிருப்போம். இப்போது அதுக்கு வளையலை யூஸ் பண்ணாமல் இது மாதிரி இதை அந்த விளக்கமாறுக்குள்ளே உள்ளே இன்சர்ட் பண்ணி விட்டுட்டு நல்லா டைட்டாக இருக்கிற மாதிரி இந்த இடத்துல ஸ்டிஃபாக மாட்டி விட்டு எடுத்துக்கலாங்க. அந்த விளக்கமாறு ஒவ்வொரு கீத்தாக உருவிட்டும் வராது, ப்ளஸ் நல்லா டைட்டாகவும் இருக்கும். ரொம்ப நாளைக்கு அந்த விளக்கமாறு வரும். நீங்களும் இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ஐடியா நம்பர் ஃபோர், இந்த பாட்டிலில் கீழே பாட்டம் பார்ட்டை யூஸ் பண்ணி காட்டிட்டேங்க. இப்போது அந்த டாப் பார்ட்டை வச்சு என்ன பண்ணுறது அப்படின்றத தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், அந்த டாப் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துட்டு மூடியில் சின்னதாக இது போல் ஒரு ஹோல்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு நல்லா உங்களுக்கு டைட்டாக இருக்கிற மாதிரி நரம்போ இல்லை நல்லா டைட்டாக நம்ம ஹேங் பண்ணி விட்டால் தாங்குற அளவுக்கு இருக்கக்கூடிய ஏதோ ஒரு த்ரெட்டோ எடுத்துக்கோங்க. நான் அந்த பூ கட்டுற நூலை தான் நாலு அஞ்சாக எடுத்துட்டு அதை இந்த ஹோல்ஸ்குள்ளே விட்டுட்டு இன்சர்ட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இது போல் இன்சர்ட் பண்ணிவிட்டு மேலே ஹேங் பண்ணிக்கிற அளவுக்கு விட்டுட்டு அந்த முடிச்சு அந்த ஹோல்ஸ் வழியாக வெளியே வராத அளவுக்கு ஒரு பெரிய நாட்டாக போட்டு எடுத்துகிட்டு பேலன்ஸ் இருக்க அந்த பார்ட்டை கட் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கிறேன். இப்போது அந்த பாட்டிலில் இந்த கேப் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம்.
இதை எதுக்காக நான் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம வீட்டில் விளக்கமாரெல்லாம் நிறுத்தி வச்சோம்னா கீழே அந்த கூட்டுற பகுதி இப்போ வச்சு நிறுத்தி வச்சோம்னா அந்த கூட்டுற பகுதி சீக்கிரம் வேஸ்ட்டாக போயிடும். இப்படி தலகலாக நிப்பாட்டி வச்சாலும் டைல்ஸுக்கு வழுக்கி வழுக்கி கீழே கீழே விழும். அதுக்காக ஒரு சூப்பரான ஒரு ஐடியா தாங்க இப்போ ஷேர் பண்ண போகிறேன். இப்போ இந்த விளக்கமாரில் ஹேங் பண்ணிக்கிற மாதிரி ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருப்பானுங்க. நான் வந்து இதை இந்த மாதிரி இல்லாத விளக்கமாருக்கு இது நம்ம இது போல் ஒரு organiser ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போது அந்த கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த பாட்டிலை மேலே அந்த டாப்பில் இப்படி போ மாட்டிட்டு இதை நெருப்பில் காட்டி சுற்றி நல்லா ஹீட் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஸ்டிஃபாக டைட்டாக பிடிச்சிக்கும். நம்ம இழுத்தா கூட வராத அளவுக்கு டைட்டாக பிடிச்சிக்கும். நான் அதை நெருப்பில் காட்டி நல்லா டைட்டாக அதை ஸ்டிஃபாக பிடிக்கிற அளவுக்கு காட்டி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே கசகசன்னு இல்லாமல் இது போல் நம்ம ஹேங் பண்ணி விட்டுக்கிட்டோம்னா நம்ம வீடும் நல்லா நீட்டாக இருக்கும். நம்ம வேணுங்கிறப்ப அதை எடுத்து கூட்டிகிட்டு இது போல் ஹேங் பண்ணி விட்டுக்கலாம். விளக்கமாறும் நமக்கு ரொம்ப நாளைக்கு வரும். கண்டிப்பாக இந்த ஐடியா எங் உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ஐடியா நம்பர் ஃபைவ், நான் இந்த ஐடியாக்காக இது மாதிரி ஒரு பெரிய வாட்டர் பாட்டிலை தாங்க எடுத்திருக்கேன். எடுத்துகிட்டு இது ஏற்கனவே நான் reuse ஐடியாஸில் யூஸ் பண்ணி காட்டின அதே பாட்டில் தாங்க. உங்கள்கிட்ட இதை விட பெரிய பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா நான் ஷேர் பண்ணுற இந்த ஐடியாவை கண்டிப்பாக மேக் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் என்கிட்ட இந்த சைஸ் பாட்டில் தான் இருக்குது. ஸோ நான் இதை வச்சே இந்த ஐடியாவை உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இதில் ரெண்டு சைடும் இது போல் சதுரமாக வர்ற மாதிரி ஹேங் பண்ணிக்கிற மாதிரி கொஞ்சம் இடம் விட்டுட்டு மீதி பார்ட்டை கட் பண்ணி ரிமூவ் பண்ணி காட்டியிருக்கேன். பாருங்கள், நான் கட் பண்ணிவிட்டு காட்டுறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து கிச்சன் organiser தான். இதில் இது மாதிரி சின்ன சின்ன ஸ்பூன்ஸு, அப்புறம் சின்ன சின்ன சிசர்ஸு, அப்புறம் அந்த பீலர், இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ஸ்டோர் பண்ணி நம்ம கவுண்டர் டாப்லேயே ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை செய்யும் போது அவசரத்தப்போ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்க்கவே ரொம்பவும் நீட்டாகவும் இருக்கும். இதுக்காக நம்ம தனி organiser வாங்கணும்னு அவசியம் இல்லைங்க. இது போல் சின்ன சின்ன விஷயத்தில் மிச்சம் பண்ணால் கற்றுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் சின்ன சின்ன ஹோல்ஸ் போட்டு இன்னும் கொஞ்சம் பெரிய பாட்டிலாக கிடச்சிச்சின்னா இதே மாதிரி organiser ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதில் பெரிய வெங்காயத்தையும் இது போல் போட்டு இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் ஷேர் பண்ண இந்த ஐடியாஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நான் சொன்ன இந்த ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு reuse ஐடியாஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.